Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ரொம்ப பயந்துக்கிறாங்க. சனி பகவான் நல்லது செய்ய மாட்டாரா, தீமையான பலன்கள் தான் கொடுப்பாரு அப்படின்னு எல்லாரும் ரொம்ப பயந்து நடுங்குறாங்க. பட் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்துட்டு சனி பகவான் தரக்கூடிய சௌபாக்கியங்கள் என்ன, சனி பகவான் என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் கொடுப்பார் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம தினம் ஒரு புலிப்பாணி பாடல் அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல இன்னைக்கு வந்துட்டு சனி பகவான் தரக்கூடிய சௌபாக்கியங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சனி பகவான் வந்துட்டு ஜென்ரலாக உங்களோட ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் சனி பகவான் வந்துட்டு உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துலையோ, ஆறாம் இடத்துலையோ, ஒன்பதாம் இடத்துலையோ, இல்லை பதினோராம் இடத்துலையோ இந்த நான்கு ஸ்தானங்கள்ல இருந்தார் அப்படின்னா மிகச்சிறப்பான மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு கேட்டால் சனி பகவான் தரக்கூடிய சௌபாக்கியங்கள் என்னென்ன சௌபாக்கியங்களை கொடுப்பார் அப்படின்னா இந்த மாதிரி எஸ்பெஷலி மூன்றாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் இந்த நாலு ஸ்தானங்கள்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது தீர்க்க ஆயுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு சனி பகவான் ஆஹ் நல்ல செல்வ வளங்களையும் ஆஹ் தன லாபங்களையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு நான் சொல்லலை, புலிப்பாணி சித்தரே சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்துட்டு சனி பகவான் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் பொழுது ஆஹ் உலகில வந்து உலகத்தில் நற்பெயர் படைத்த மன்னவனை போல் வாழ்வான் அப்படின்னு வந்துட்டு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நல்ல பெயர், புகழ், பதவி, அதே மாதிரி செல்வ வளம், தன லாபம் அப்படின்னு எல்லாமே வந்துட்டு இந்த ஸ்தானங்கள்ல சனி பகவான் இருக்கும்போது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் சனி பகவான் வந்துட்டு பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது ஆஹ் தொழில்காரகன் தான் சனி பகவான். தொழில் அப்படின்றத குறிக்கிறதே வந்துட்டு சனி பகவான் தான். ஸோ தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்திலே அமரும் போது ஆஹ் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. பட் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கும்போது மிகச்சிறப்பான பலன் கொடுப்பார். என்ன சொல்லியிருக்காரு அப்படி புலிப்பாணி சித்தர் அப்படின்னா உத்தமனை போல் வாழ்வு அப்படின்னு வந்துட்டு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது நல்ல வண்டி, வாகனம், நல்ல லக்ஸூரியான காரு இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்துட்டு பத்தாம் இடத்துல இருக்கும்போது நல்ல தொழில் செய்யக்கூடிய திறமை இருக்கும், ஆஹ் நல்ல ஒரு பிஸ்னஸ் பவர் இருக்கும், பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பாங்க அப்படின்னும் வந்துட்டு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே என்னுடைய கருத்து அல்ல, எல்லாமே வந்துட்டு புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்காரோ, சனி பகவான் தரக்கூடிய சௌபாக்கியங்கள் என்னென்ன அப்படின்றத சொல்லியிருக்காரோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.